அன்பான வணக்கங்கள். இன்று மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய நாளுக்கு கூடாரவல்லி என்று பெயர். என்ன காரணம்? இன்று திருப்பாவையில் நாம் சேவிக்க வேண்டிய பாசுரம் இருபத்தி ஏழாம் பாசுரமான கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று தொடங்கும் பாடல். இதனுடைய பொருள் என்னவென்றால், கூடாரை வெல்லும் கோவிந்தன், அதாவது தன்னிடம் பகைமை கொண்டவர்களிடம் கூடாதவர்களை வெற்றி பெறுகிறார். ஆனால் தன்னிடம் கூடியவர்களிடம் மிகவும் அன்பு கொண்டு அவர்களிடம் தோற்று விடுகிறார். அப்படிப்பட்ட இந்த நாள் நாம் அனைவரும் கூடி மகிழ்ந்து சிரித்து அன்போடு இருக்கின்ற ஒரு நல்ல நாள். இந்த பாடல் நாம் முழுமையாக பார்க்க வேண்டும் என்றால், கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அப்படி என்றால் மார்கழி தொடக்கத்தில் இருந்தே அவர்கள் கடுமையான, இந்த பாவையர் எல்லாம் கடுமையான விரதம் இருந்திருக்கிறார்கள். அதாவது நெய்யுண்ணோம், பாலுண்ணோம், மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியும். நெய் சாப்பிட மாட்டாங்க, பால் சாப்பிட மாட்டாங்க, பூ வச்சுக்க மாட்டாங்க, சிரிப்பை கூட மறந்து கண்ணா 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 என்று கண்ணனையே நினைத்து கடுமையான விரதத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அதிகாலை குளிரையும் பொருட்படுத்தாமல் குளி குளித்து உடலை வருத்தி இறைவனையே வேண்டியிருந்தார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாசுரம் பாடி இருபத்தி ஆறாம் நாள் கண்ணனை தரிசனம் செய்த பிறகு இருபத்தி ஏழாம் நாள் அந்த மகிழ்ச்சியில் அனைவரும் சேர்ந்து இவ்வளவு நாள் செய்யாமல் விட்ட ஆடை அலங்காரங்களை எல்லாம் அழகாக செய்து கொண்டு மகிழ்ச்சியாக பால் சோறு, அதாவது இந்த இனிமையான பொங்கல் எப்படி என்றால் பாலை மறைக்கும் அளவுக்கு நெய் வடிந்து அது கை வழியே வந்து முழங்கை வழிவார இந்த நெய் சோறு இருக்கிறதாம். இதை அனைவரும் மகிழ்ச்சியோடு சாப்பிட்டு இந்த கூடாரவல்லியை நாம் குதூகலமாக கொண்டாடுவோம். அனைவரிடமும் கூடி வாழ்வோம், கோடி நன்மை பெறுவோம். வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன்.